இது வந்து இந்தியன் டொப் தான்.
எல்லாமே இந்தியன் தான்.
இந்தியன்லேருந்து தான் இறக்குமதி செய்திருக்கோம்.
அதே
இந்த டொப் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுல அஞ்சூறு இருக்குது. அஞ்சூறு ரூபா போடுகிறோம்.
ஆ ரைட் ரைட். நல்ல மெட்டீரியலும் இருக்கா.
நல்ல மெட்டீரியல்.
இது என்ன இதை பாருங்க, முந்நூறு நல்லா இருக்கு பார்க்கவே நல்லா.
இது அந்த சல்வார் மேல்.
இப்படியான டொப்புகள் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா உண்மையான விலை. ஆனால் நாங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா ஆஃபீஸ் ட்ரௌசர்ஸ் இருக்குது. கணக்கு கிடக்கு. இப்போ சும்மா சாம்பிள் கொண்டு வந்து காட்டுறாங்க. அது இருபத்தெட்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டு ஆனால் இருக்குது. இதில் இதெல்லாம் இந்த ஆஃபீஸுக்கு போடக்கூடிய மாதிரி.
ஆஃபீஸ் மாடல். ஆ ரைட்.
இப்போ இதில் கலர்ஸ் இருக்குது. அதுக்கு இந்த கார்கோ ஜீன்ஸ் இருக்குது. இந்த பாக்கெட் சைடில் வச்ச கார்கோ ஜீன்ஸ் இருக்குது.
ஆ ரைட். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கலரில் எல்லா மாடலையும் ஷோர்ட்ஸ்கள் இருக்குது. என்ன மாதிரி ஷோர்ட்ஸ் இல்லைன்னா?
ஷோர்ட்ஸு இருபத்தி இப்போ இது பெரிய கடை இது சரியா இருபத்தெட்டுலேருந்து நாற்பது சைஸ்க்கான இருக்குது.
ஆ ரைட். ஆ
இது இப்போ சும்மா ஹாட் அண்ட் ஷோர்ட்ஸ் சரியா நல்ல துணி இது.
ஆ ரைட்.
அடுத்து இப்போ எப்படி பிளேனாக விரும்புன்னு சொல்லாங்க. எப்படி இது கொஞ்சம்
காவியஸ் welcome இந்த Jaffna Boys channel. நீங்கள் சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கிடையாது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு வல்வெட்டுத்துறை சந்தில தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். அதாவது வல்வெட்டுத்துறையில கீரன் பேசன் உடுப்பு கடையில நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணத்துல எங்கும் இல்லாத விலைக்கழிவுல கீரன் பேச உடுப்பு கடையில பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸுக்கு தேவையான உடுப்புகள் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. மெயினா கேர்ள்ஸுக்குரிய சாரிகள், டொப் ஐட்டம், லெஹங்கா ஐட்டம் ஏராளமான ஆடைகள் சிறந்த விலைக்கழிவுல கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இடம் மெயினா வல்வெட்டுத்துறையில பாத்தீங்கன்னா வல்வெட்டுத்துறை சந்தில இருந்து பாத்தீங்கன்னா வல்வெட்டுத்துறை போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அதை தாண்டி அப்படியே வந்தீங்கன்னா கீரன் பேசுற உடுப்பு கடை பாத்தீங்கன்னா இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா ஏராளமான டொப்புகள் இருக்குது, விதம் விதமான டொப்புகள் இருக்குது. நல்ல நல்ல சிறந்த விலைக்கழிவுல கொடுத்து கொண்டிருக்காங்க. உள்ள போய் கதைக்க போறோம். இது சம்பந்தமான வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கிடையாது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. வணக்கமின் மக்களே, நாங்கள் இப்ப வல்வெட்டுத்துறையில கீரன் பேசலாம் நிக்கிறோம். அக்கா வணக்கம்.
வணக்கம், பிருந்திகா,
அக்காண்ட பேர்? இந்த கடை இப்ப மெயினா எந்த இடத்துல அக்கா இருக்குது?
Jaffna Valvettithurai டவுன்.
Jaffna வல்வெட்டுத்துறையில.
ம்
இப்ப வல்வெட்டுத்துறையில என்னென்ன கடை இந்த லொகேஷன் சொன்னா விளங்கு மக்களுக்கு இப்ப?
போஸ்ட் ஆஃபீஸு பக்கத்துலேன்னு சொன்னால் அவ்வளோ.
ஆ ரைட். இந்த கடையில பாத்தீங்கன்னா என்ன மாதிரி உடுப்பு அக்கா கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸுக்கு இருக்கா?
ஓ, கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸுக்கு இருக்குது.
ஆ ரைட்.
மற்ற கேர்ள்ஸுக்கு வந்து சாரி ஐட்டம், ஃப்ராக் வந்து மற்ற சைட் ஓப்பன் சல்வார், குடவட்டு சல்வார்ன்ற ஒரு ஐட்டம் இருக்குது.
ஆ ரைட். இதெல்லாம் ஃபுல்லாகவே சாரி தான்.
இதெல்லாம் சாரி தான்.
இப்போ சாரி கடை ரெண்டே சொல்லலாம். அப்படி ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஸ்டோர் ரூம். இப்போ என்ன மாதிரி என்ன ப்ரைஸ்லேருந்து சாரி இப்போ ஆரம்பமாகுது?
சாரி இப்போ ஆயிரத்தி இருநூற்றம்பதுலேருந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ்லேயும் இருக்குது.
ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுல சாரி ஸ்டார்ட் ஆகுது.
ஓ ஓ
ஆ ரைட். அதை விட இப்போ லேங்கா டொப்பு ஐட்டங்கள் அது எல்லாமே இருக்குது.
ஓ அதெல்லாம் இருக்கு. ஓ பாய்ஸுக்கும் இருக்கு.
கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸுக்கும் இருக்குது. சின்ன குழந்தை எல்லாருக்குமே இருக்கும்.
ஓ சின்ன பிள்ளைகளுக்கும் இருக்கு. ஓ சரியா.
நாங்கள் சாரி ஐட்டத்தை பார்ப்போமாக்கா? சாரி இலக்க பார்க்க போகிறோம். சாரி என்ன விலை சொன்னீங்க? குறைந்த விலை
ஆயிரத்தி இருநூற்றம்பது சொன்னேன்.
ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுலேருந்து சாரி ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சாரி காட்டுங்க அக்கா.
இந்த சாரி தான் ஆயிரத்தி இருநூற்றம்பது சார்.
ஆ இது
இதில் கலர்ஸ் இருக்கு.
ஆ ஓப்பன் பண்ணி காட்டுங்க அக்கா. இருக்கா என்ன மாதிரி ப்ளவுஸ் பீஸ் கெட் பீஸ்கள் வரும்?
இதுதான் ப்ளவுஸ் பீஸ்,
ஆ ரைட். இதுக்கு போர்டர் சின்ன அக்கா?
set piece. ஓ பார்டர் இந்த இதுதான் பார்டர்.
இதான் border.
ம் பாடி ஃபுல்லாகவே இப்படி தாங்க.
ஆ ரைட் ரைட். ஆ டபுள் கலர் சேர்ந்தா ஒரு கலரா?
இல்லை இல்லை ஒரு கலர் தான், டபுள் கலர் இல்லை.
ஒரு கலரா? இது ப்ளவுஸ் பீஸா கெட் பீஸா?
இது ப்ளவுஸ் பீஸ்.
ஆ right right. ஆ அடுத்த ப்ரைஸ் அக்கா?
இந்த சாரி இருக்கு. இது பட்டு சாரி.
ஆ
இது கொஞ்சம் ரேட் கூடின சாரி.
ரேட் கூடிய. ஆ என்ன?
ம்
ரைட்டு.
இது ஃபேன்சி சாரி.
ஆ
இது மாடல், இது ஒரு மாடல்.
இதோட இது ஆ இதில் ஒரு மாடல் ஓப்பன் பண்ணி காட்டுங்க அக்கா.
சரி, இது ப்ளவுஸ் பீஸ்.
ஆ இது ப்ளவுஸ் பீஸா?
ம்
ஆ ரைட் ரைட். இதுதான் ப்ளவுஸ் பீஸாக்கா?
ஓ
ஸ்டைலாக மாடல்.
ஓ இது பாடி ஃபுல்லாகவே வரும்.
ஆ ரைட். ஆ இந்த ஆளில் இந்த இந்த ஒர்க் பண்ணியிருக்கோம் அதில்.
இது ஹெட் பீஸ். ஓ
ஆ ரைட். என்ன ப்ரைஸ் சொன்னீங்களே இது?
இது வந்து ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது வரும்.
ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது.
ம்
ஆ
இது பட்டு சாரி.
ஆ சாரியில் பட்டு சாரி தான் கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கும்.
ஓ மற்றது
அதை மற்ற சாரி இதை கொஞ்சம் விரித்து மடிக்க கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது ப்ளவுஸ் பீஸ்.
ஆ ரைட்.
இது ஹெட் பீஸ்.
ஆ
இதோட ப்ரைஸ் வந்து நாலாயிரத்தி அஞ்சூறு.
நாலாயிரத்தி ஐநூறா?
ஓ
அதான் இது இது இந்த ஒர்க் நல்லா இருக்கு அப்படியே.
ஓ இது ஹெட் பீஸ், இது ப்ளவுஸ் பீஸ்.
ஆ ரைட் ரைட். இதான் ப்ளவுஸ் தனி இது க்ரீன் கலர் தான்.
ஓ இந்த இது. ஓ
இதில் ஒர்க் ஒன்றும் பண்ண போடல.
இல்லை இல்லை இது பிளெயினாக தான்.
ஆ இது பிளேனா. ஆ ரைட். சாரி இலக்கா என்னென்ன விதங்கள்ல என்னென்ன?
எங்கள்கிட்ட பட்டு சாரி இருக்குது, கொட்டன் இருக்குது, fancy saree, office wear saree எல்லாமே இருக்குது.
ஆ ரைட். ஆ right. இப்போ கன விதத்தில் சாரி சொல்கிறீங்க, இவ்வளோ சாரிக்குமா டெலிவரி இருக்கா?
ஓ ஓ டெலிவரி இருக்குது.
ஆ right right.
இங்கே பார்த்தீங்கன்னா ஏராளமான டொப்புகள் பார்த்தீங்கன்னா குமிச்சு இருக்குது. இங்கே பாருங்க கீழே எல்லாம் இருக்கு. எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா சும்மா கடல் மாதிரி காட்சி அடிக்குது. இப்போ நாங்கள் என்னம்மா இதுக்கு என்ன ப்ரைஸ் தர டொப்புகள்? இப்போ
இது வந்து இந்தியன் டாப் தான்.
எல்லாமே இந்தியன் தான்.
இந்தியன்லேருந்து தான் இறக்குமதி செய்திருக்கோம். இந்த டாப் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுல அஞ்சூறு இருக்குது.
நிறையா
அஞ்சூறு டாப் போடுகிறோம்.
ஆ ரைட் ரைட். நல்ல மெட்டீரியலும் இருக்கு.
நல்ல மெட்டீரியல்.
இது இதை பாருங்க, முந்நூறு நல்லா இருக்கு பார்க்கவே நல்லா.
இது அந்த சல்வார் அண்ட் மேல் டாப் மட்டும் அதே மாதிரி அதே மாதிரி பேட்டர்னில் வந்திருக்குது.
அதே மாதிரி பேட்டர்னில்.
ம் அதே மாதிரி பேட்டர்னில் வந்திருக்குது.
ஆ ரைட் ரைட்.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது.
எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்குது.
எல்லா கலர்ஸுமே இருக்குது.
இப்போ நாங்கள் இப்படி இப்போ ஒரே கலர்ஸில் ரெண்டு மூணு எடுக்க ரெண்டு எடுக்கலாமாக்கா?
எல்லா மாடல்லையுமே இருக்கு. ஓ எடுக்கலாம்.
ஒரே கலர்ஸில்.
ஓ எடுக்கலாம்.
ஆ ரைட்.
மற்றது வேறு வேறு பேட்டர்ன்லையும் இருக்குது.
அடா, இந்த பேட்டர்ன் கொஞ்சம் வித்தியாசமாக உள்ளது.
ஓ இது வேறு பேட்டர்ன்.
ஆ right right right.
இது thread work pattern.
Thread work pattern.
ஓ
ஆ இதில் சீக்வன்ஸ் இல்லை.
இதில் சீக்வன்ஸ் இல்லை.
ஆ ரைட் ரைட். இதெல்லாம் இந்தியன் பிராண்ட் பிராண்ட் தானே?
இது ஓ இதெல்லாம் இந்தியன் பிராண்ட் தான்.
ஆ ரைட் ரைட். இதுக்கு மேலே வித்தியாசமாக இருக்கும்.
ம்
எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்குதும் இல்லை டொப்?
எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்கு.
ம்
இந்த மாடலும் இருக்கு.
எல்லாம் இப்போ டொப்பு கக்கா முக்கா கையா ஸ்டைல் இப்போ.
ஓ இப்போ அதான் மாடல்.
ஆ ஆ இந்த இதை பார்த்தீங்கன்னா இங்கே கீழே டொப்பை தூக்கி காட்டுங்க அக்கா. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே கைக்கும் கைக்கும் ஆ அது நல்லா ஒர்க் பண்ணியிருக்கோம் அக்கா.
இது அந்த மேல் சல்வார் அண்ட் டாப் மாதிரியே அதே பேட்டர்னில் வந்துருக்கு. ஓ
ஆ ரைட். சைஸ்கள் என்னக்கா வித்தியாசப்படுமா?
ஓ சைஸுகள் வேறு வேறு இருக்கு.
சைஸ்கள் வித்தியாசப்பட விலையும் இப்போ வித்தியாசப்படுமாக்கா?
சைஸ் ஓ மீடியம் இல்லை இல்லை மீடியத்தில் இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
சை ஆ ரைட்.
அங்கால three X three X L four X L five X L வேறு இல்லை.
ஆ ரைட்.
எல்லா சைஸ்லேயும் டொப் இருக்குது.
எல்லா சைஸ்லையுமே இருக்குது.
ஓ மீடியத்துலேருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் டொப் இருக்குது.
ஆ ரைட். ஆ ரைட். இப்போ நாங்கள் இப்படி டொப்புலையாக்கா ஒரு ஐம்பது அறுபது பீஸை பார்சல் எடுக்க போகிறோம்னா எடுக்கலாமா?
ஓ எடுக்கலாம்.
ஆ ரைட். இதுக்கு டெலிவரி இருக்குது தானே?
ஓ டெலிவரி இருக்கு.
டெலிவரி இருக்கிறது என்னம்மா என்னம்மா எப்போ புக்கிங் பண்ணணும்? இப்போ
நீங்கள் எப்போ ஆர்டர் கொடுத்து பே பண்ணுறீங்களோ அதுலேருந்து டூ த்ரீ டேஸுக்குள்ளே எடுக்கலாம்.
ஆ இப்போ நார்மலாக இந்த கலர் எனக்கு பிடிச்சிருக்கேன்டா. ஆ இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கு தேவையான ஆடைகளும் பார்த்தீங்கன்னா கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. பிறந்த மாச குழந்தையில இருந்து பார்த்தீங்கன்னா பத்து வயசுக்கு உட்பட்டவருக்கு பார்த்தீங்கன்னா ஏராளமான ஆடைகள் இருக்குது. எல்லாமே இந்தியன் பிராண்டட் உடுப்புகள்லாம் பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு கீழே முறை வீடியோ பார்த்துருவீங்கன்னா இப்போ நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கு தேவையான ஏராளமான ஆடைகள் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸுக்கு பிரிவு பிரிவாக பிரிச்சிருக்கிறாங்க.
ஓ
இப்போ சின்ன குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இப்படியான சட்டை என்ன ப்ரைஸில் போகுதாக்கா?
இதெல்லாம் பொம்பளை பிள்ளைகளுக்கானது. அடி அடித்த விலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, டிஸ்கவுண்ட் பண்ணி ஆயிரத்தி அஞ்சூறு
ஆயிரத்தி அஞ்சூறுவாய் கொடுக்குறீங்க.
அப்படி கொடுப்போம்.
ஆயிரத்தி அஞ்சூறுவாய்க்கா?
ம்
இனி தீபாவளி வருதுதானே, பண்டிகை முன்னிட்டு அதிரடி விலைக்களை கொடுத்து கொண்டிருக்கணும்.
ம்
எல்லாமே இந்தியன் பிராண்டட் தானே உள்ளது.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா ஏராளமான பலவிதமான ஆடைகள் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல டிசைனில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வேறு வேறு நல்ல நல்ல டிசைனில் இருக்குது. இதெல்லாம் இப்போ எத்தனை வயசுக்கு வர குழந்தை இருக்குக்கா?
இதெல்லாம் ஒரு வயசுக்கு உட்பட்ட மாச குழந்தைகளுக்கு போடலாம்.
ஆ ரைட்.
ம்.
இங்கால பார்த்தீங்கன்னா ஏராளமான சூட் ஐட்டங்கள் இருக்குது. இதில் கொஞ்சம் நல்ல நல்ல கலர்ஸில் இருக்கும் அக்கா. எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்குது.
ஓ, எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்குது.
ஆ ரைட் ரைட் ரைட். இதில் இப்போ என்ன சைஸ் அக்கா? எத்தனை?
இது ஒரு வயசு பிள்ளைகளுக்கு ஓகேயா இருக்கு.
ஆ ஒரு வயசு பிள்ளைகள். அதில் மாடலில் இருக்குது அதில்.
ஓ.
இப்போ பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கான ஏராளமான டெனிம் ஜீன்ஸுகள் இருக்குது. இப்போ எல்லாமே என்ன ப்ரைஸில் அக்கா போகுது? மூவாயிரத்தி அஞ்சூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது டெனிம் ஜீன்ஸ் எல்லாம். பாய்ஸுக்கே டெனிம் ஜீன்ஸ் எல்லாம் நாலாயிரம் நாலாயிரத்தி அஞ்சூறு. கேர்ள்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சிறந்த விலைக்களை கொடுத்து கொண்டு வராங்க. நல்ல நல்ல பேட்டர்னில் இருக்குது எல்லாமே உலக. இது என்ன மாதிரி சைஸ் இருக்கா? என்ன சைஸ்லேருந்து?
இருபத்தெட்டு இருபத்தாறுல இருந்து நாற்பது சைஸ் வரைக்கும் இருக்கு.
ஆ ரைட் ரைட். நாற்பது சைஸ் மட்டுமே இருக்குது. அவ்வளோ பார்த்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லா பல விதங்களில் ஸ்கர்ட்டுகள் இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா டெனிம் இருக்குது, லாஸ்டிக்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டுகள் இருக்குது. இப்படி ஏராளமான மாடலில் பார்த்தீங்கன்னா கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இதில் என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதாக்கா?
இது வந்து இந்த இந்த ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும்.
ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ மாடலாக பார்த்தீங்க பார்த்தோம்னா லாஸ்டிக் வச்ச ஸ்கர்ட் உண்டு. நல்ல நல்ல துணியும் இல்லைக்கா?
நல்ல துணி தான்.
நல்ல மொ துணியாக எல்லா கலர். இங்கே பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்குரிய ப்ளவுஸ் ஐட்டம் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா டொப் ஐட்டம் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இதுல என்னக்கா அதான் இப்படியான பேட்டர்ன்லையும் பார்த்தீங்கன்னா கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அதை விட பார்த்தீங்கன்னா இப்போத்த மாடலில் கேர்ள்ஸ் எதை எதிர்பார்க்கணுமோ அப்பத்த அப்பத்த மாடலில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இங்கே பாருங்க இப்படியான மாடல் எல்லாமே இருக்குது. என்ன உடுப்புல இருக்குது?
இங்கே பாய்ஸ்க்கான எல்லா உடுப்புமே இருக்குது. பாய்ஸ்க்கான model shirt, model jeans, denim jeans, cargo jeans, office jeans, stretch jeans.
ஆ
அதே போல் அதே போலயே சின்ன பிள்ளைகளுக்கும் cargo jeans, stretch jeans, denim jeans எல்லாமே இந்தியன் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது.
ஆ
அதில் பாய்ஸுக்கான ஃபுல் கே ஷர்ட், அடுத்த half sleeve shirt, T shirt, கொலை வச்ச T shirt, shorts, model shorts, cotton shorts.
ஆ ஆ
அடுத்தது அதை விட்டு என்னென்னு சொன்னால் பேர்ட் டி ஷர்ட் இருக்குது.
ஆ வீட்டுக்கெல்லாம் முறையாக மேட்ச் ஆகக்கூடிய ஷர்ட் எல்லாமே இருக்கா?
இப்போ வெட்டிங்கு ஒரே மாதிரி போகணும், ஒரே மாதிரி இப்போ இப்போ ட்ரெண்டிங்காக போகிற மாதிரி இப்போ ஒரே கலர்லேயே டி ஷர்ட் இருக்குது, அது ஒன்று இருக்குது.
ஆ
அடுத்தது ஆஃபீஸ் ஷர்ட் இருக்குது, ஃபார்மல் ஷர்ட் இருக்குது, யூனிஃபார்ம், ஸ்கூல் யூனிஃபார்ம் இருக்குது, எல்லாமே இருக்குது.
இப்போ எல்லாமே இருக்குது. எல்லாத்துக்குமே டெலிவரி இருக்காண்ணா?
எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஆன்லைன் டெலிவரி பண்ணுவோம் நாங்கள். இப்போ எங்களுக்கு எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று இருக்குது.
ஆ ரைட்.
அந்த நம்பருக்கு நீங்கள் எது தேவைன்னு சொல்லி நீங்கள் அப்படின்னு சொன்னால் ஆன்லைன் டெலிவரி பண்ணுவோம்.
ஆ ரைட்.
கூடுதலாக இப்போ எங்கள்கிட்ட என்ன சொன்னால் ஆன்லைன் டெலிவரி பண்ணணும்னு சொன்னால் கேர்ள்ஸ் ஐட்டம் தான் கூட பண்ணுவோம். அப்படின்னு சொன்னால் இது சைஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சாரியல் சைஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்காதபடியாக சைஸ் வராதான சாரியில் இது சைஸ் கொஞ்சம் மாற்றம் வரபடியாக பாய்ஸ் கிட்ட நாங்கள் பண்ணுறோம் ஆன்லைன்.
ம் ஆ ஆ ரைட்.
கேர்ள்ஸ் கிட்ட தான் ஃபுல்லாக பண்ணுறோம்.
ஆ பண்ணுறாங்க.
கேர்ள்ஸ் கிட்ட பார்த்துருப்பீங்க தானே, அதான் ஆன்லைன் பண்ணுறோம் நாங்கள்.
ஆ ரைட். பாய்ஸுக்கு என்ன மாதிரி ஜீன்ஸ் ஐட்டங்கள் இருக்குது?
பாய்ஸுக்குன்னு சொன்னால் இப்போ டெனிமில் இப்போ இப்போ வந்திருக்குது. இது டெனிமில் இருபத்தெட்டுலேருந்து நாற்பது காண இருக்குது. இது இப்படி பாக்கெட் வச்சு இருக்குது, கொஞ்சம் ஸ்ட்ரெச் ஆனது.
ஆ ரைட். இப்போ லாஸ்ட்டுக்கு எல்லாம் வச்சும் அதில்.
ம் கீழே லாஸ்டிக் வச்சு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா இப்படியும் இருக்குது.
துணிகள் என்ன மாதிரிண்ணா?
துணியில் நல்லதான், எல்லாமே இந்தியன் ஜீன்ஸ் தான். இது இருந்து இப்படி கிழிஞ்ச மாதிரி ஃபெச் வச்சு அப்படி இருக்குது.
அது இப்போ இந்த மாடல்லாம் ஆ ரைட்.
அதை விட்டு இப்படி பிளேனாக தேவைன்னு சொன்னால் பிளேனாகவும் இருக்கும். இப்படி
ஆ.
இப்படி பிளேனாக வேணும்னா பிளேனாக இருக்குது.
ம். டெனிம் தானே நம்பி வாங்குவாங்க, மூணு நாலு வருஷம் பாவிக்க மாட்டோம்.
ஸோ இதெல்லாம் டெனிமும் நல்லா டெனிம் நல்லா பாவிக்கும், நல்லா பாவிக்கிற முறையில் இருக்குது.
ஆ ரைட்.
அதிகம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா ஆஃபீஸ் ட்ரௌசர்ஸ் இருக்குது.
ஆ ரைட்.
கணக்கு கிடக்கு இப்போ சும்மா சாம்பிள் கொண்டு வந்து காட்டுறாங்க.
ம்.
அதுவும் இருபத்தெட்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டு ஆனால் இருக்குது. இதில் இதெல்லாம் இந்த ஆஃபீஸுக்கு போடக்கூடிய மாதிரி.
ஆஃபீஸ் மாடல். ஆ ரைட்.
இப்போ இதில் கலர்ஸ் இருக்குது. அடுத்து இந்த கார்கோ ஜீன்ஸ் இருக்குது. இந்த பாக்கெட் சைடில் வச்ச கார்கோ ஜீன்ஸ் இருக்குது.
ஆ ரைட்.
அவ்வளவும் ஜீன்ஸ் இருக்குது. அது இப்போ நார்மலாக இப்போ சும்மா நார்மலாக போகணும்னு சொன்னால் நார்மல் ஜீன்ஸ் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் விலை குறைஞ்ச ஜீன்ஸ் எல்லாம் இருக்குது.
Normal jeans. ஆ ரைட்.
கம்மியான ரேட்ல இருந்து நல்ல ரேட்டில்
இப்போ டெனிமில் என்ன பிரச்சனை நார்மலாக ஸ்டார்ட் ஆகுதுன்னா?
ஸ்டார்டிங் உங்களுக்கு சரியா அடுத்த விலையெல்லாம் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு இருக்கும். ஆனால் அப்போ குறைச்சி போடணும்.
ஆ ரைட்.
இருக்கும் கம்மி விலையில இருந்து ஹை லெவலுக்கு தான் இருக்குது.
அடித்த ப்ரைஸ் கிடையாது, அதுலேருந்து முப்பது சதவீதம் இருபது சதவீதம் அடிச்சு தான் தெரியும்.
ம் குறைச்சி போடும் குறைச்சி போடுவோம். உங்களோட யூடியூப் சேனல் பார்த்து வருவீங்க நான் நினைவுக்கெல்லாம் குறைச்சி போடுவோம். வாங்க குறைச்சி போடலாம்.
ஆ ஓகே. ரைட். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஷர்ட் ஐட்டங்கள் இருக்குது, மாடல் ஷர்ட்டுகள். என்ன மாதிரி என்ன மாடல் ஷர்ட்டுகள்?
ம் இப்போ ஒரு ஆளுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாடல் பிடிக்கும் தானே. இப்போ இது மாடல் ஷர்ட் சரி, இப்படி செக்கில் இப்படி செக் டபுள் பாக்கெட் இல்லாத இப்படி இது பிரிண்ட் வச்சு இப்போ ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒரு மாதிரி டூ கே கிட்ஸ்லேருந்து நைன்டி கிட்ஸ் வரைக்கும் போடக்கூடிய மாதிரி வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது.
டபுள் பாக்கெட் இருக்குது அதில். ஆ ரைட்.
இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன். இது கொஞ்சம் நெட் பிளானில் வரும், கொஞ்சம் லேஸ் பிளானில் கொஞ்சம் ஓகே. அப்படி இது ஒரு double colour shirt.
Double colour.
இதில் மூன்று கலர்ஸ் இருக்குது, ப்ளூ க்ரீன் அப்படி ஒரு மூன்று கலர்ஸ் இருக்குது.
ஆ.
ஃபுல்லாகவே இந்தியன் ஷர்ட் தான்.
இந்தியன் பிராண்டட் தாங்க.
இதுவும் இந்தியன் ஷர்ட் தான், Check shirt.
ஆ.
அடுத்தது இப்போ இதுவும் இப்போ பிளேனா பிளேன் அப்படி கொஞ்சம் ஒரு லைன் போட்டு அப்படி இருக்குது. பிளேன் ஷர்ட் இருக்குது, அப்படி இருக்குது.
ஆ ரைட். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லா கலரில் எல்லா மாடலையும் ஷோர்ட்ஸ்கள் இருக்குது. என்ன மாதிரி ஷோர்ட்ஸ் இல்லைன்னா?
ஷோர்ட்ஸு இருபத்தி இப்போ இது பெரிய கடை இது சரியா இருபத்தெட்டுலேருந்து நாற்பது சைஸ்க்கான இருக்குது.
ஆ ரைட். ஆ.
இது இப்போ சும்மா ஹோட்டன் ஷோர்ட்ஸ் சரியா, நல்ல துணி இது.
ஆ ரைட்.
அடுத்து இப்போ இப்போ எப்படி பிளேனாக விரும்பினு சொல்லாங்க, இப்படி இது கொஞ்சம் இப்படி டிசைன் போட்டு கொஞ்சம் பேட்டர்ன் போட்டு டெனிம் பேட்டர்ன் இந்தியன் ஷோர்ட்ஸு.
இப்போ டெனிம் பேட்டர்ன்லாம் ஆ ரைட்.
அடுத்தது இது இப்போ லாஸ்டிக் வச்ச ஹொட்டன் ஷோர்ட்ஸு, டெனிமுக்கும் லாஸ்டிக் தான்.
ஆ ரைட்.
இப்படி அடுத்தது இப்படி கொட்டன் துணியில் லாஸ்டிக் வச்சு இப்போ லாஸ்டிக்கும் விரும்புகிற இருக்கிறேன்.
கொட்டன் துணிலையும் லாஸ்டிக் வச்சு வருது அதில். ஆ ரைட்.
அப்படி இது ரெண்டு இருபத்தெட்டு சைஸ்ல இருந்து இப்படி நாற்பது சைஸ்க்கான இருக்குது.
ஆ.
ஒவ்வொரு விரும்பி மாதிரி விரும்பி மாதிரி.
ஒரு இதுலேயுமே இருக்குதா?
அதே போலயே சின்ன பிள்ளைகளுக்கும் இப்போ ஆறு ஏழு வயசு பிள்ளைகள், ஏழு எட்டு வயசு பிள்ளைகள் எல்லாத்துக்கும் இருக்குது. ஷர்ட்ல இருந்து இப்போ பெரியார்களுக்கு என்ன இருக்குதோ சின்ன பிள்ளைகள் இருக்குது.
ஆ
அதே போல் பேட்டி ஷர்ட் அப்புறம் இருக்குது. வெடி கட்டுற சால்வை, ஜென்ஸுக்குரிய எல்லா ஐட்டமும் இருக்குது.
சார்.
டாப்ல இருந்து பட்டம் வரைக்கும் இன்ன வேர்ல இருந்து எல்லாமே இருக்குது.
ஆ இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா கவரிங் நகை இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்தியன் பிராண்டட் தான். பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா தங்க சங்கிலியல் மாதிரி பார்த்தீங்கன்னா பார்க்கவே நல்லா இருக்குது. எல்லாமே இந்தியன் கவரிங் நகைகள். காப்புகளை பாருங்க, செயினை பாருங்க, பதக்கங்கள், இந்த ஏராளமான பார்த்தீங்கன்னா கவரிங் நகைகள் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கால அழகு சாதன பொருட்களும் பார்த்தீங்கன்னா இருக்குது. அழகு சாதன பொருட்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு க்ரீம் ஐட்டங்கள் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்குரிய க்ரீம் ஐட்டங்கள், சென்ட் ஐட்டங்கள் எல்லா ப்ரைஸ்லேயுமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பாடுக்கு தேவையான புத்தா புத்தா பை புத்தா பைக்குகள் இருக்குது, புத்தா கொப்பிகள் இருக்குது, அதோட கிஃப்ட் ஐட்டங்கள் இருக்குது, ரிம்போத்தல் ஐட்டம் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இங்கால சில்வர் ஐட்டம் இருக்குது, பிளாஸ்டிக் பொருட்கள், இந்த ஏராளமான பொருட்கள் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. வணக்கம் என் மக்களே, நாங்கள் இப்போ நிற்கிறது கீரன் பேசன் உடுப்பு கடையில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மெயினாக வல்வெட்டுத்துறை பெட்ரோல் ஸ்டேட்டுக்கு முன்பாக தான் இந்த இடம் இருக்குது. இங்கே கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸுக்கு தேவையான ஆடைகள், அதோட பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு உரிய மேக்கப் செட்டுகள், இப்படி ஏராளமான பொருட்கள் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா புத்தா பைகள், அதாவது சின்ன குழந்தைகளுக்கு தேவையான பாடசாலை பொருட்கள், இந்த ஏராளமான பொருட்கள் பார்த்தீங்கன்னா குமிச்சிருக்கு. எல்லா பொருட்களையும் ஒரே இடத்துல பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி அனைத்து வசதியுமே இங்கே இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஆடை வேறு இடத்துல, அழகு சாதன பொருட்கள் வேறு இடத்துல, இப்படி பிரித்து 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 வாங்கிக்க சிரமம் தானே. எல்லாத்தையும் ஒரே இடத்துல வாங்கக்கூடிய ஒரே ஒரு இடம் தான் கீரன் பேசன். இந்த இடம் மெயினாக வல்வெட்டுத்துறை பெட்ரோல் செட்டுக்கு முன்பாகத்தான் அந்த இடம் இருக்குது. இந்த கடையில் டெலிஃபோன் நம்பர் ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் மேலதிக தகவல் தொடர்புகளுக்கு கால் பண்ணி கதைச்சு பெற்றுக்கொள்ளலாம். இத்துடன் வீடியோ முடிச்சுக்கொள்ள. நன்றி, வணக்கம். மேலும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.